நம்ம தினமுமே வழிபாடு செய்யும் பூஜை அறை ரகசியத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தினமுமே பெண்கள் செய்யக்கூடாத 5 தவறுகள் என்னென்ன? காலை விழித்தவுடன் எந்த தெய்வத்தை வழிபடுவது நல்லது? இரவு தூங்குவதற்கு முன்பாக எந்த இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும்? நின்னபடி இறைவனை கும்பிடுவது நல்லதா? அமர்ந்தபடி கும்பிடுவது நல்லதா? அல்லது கற்பூரத்தை ஏற்றிய விளக்கில் ஏற்றலாமா? இப்படி பலவிதமான உங்களுடைய கேள்விகளுக்கான சந்தேகங்கள் தான் இந்த பதிவு இருக்குது. இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. தினமுமே காலை மாலை இரு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி தீபமேற்றி நம்ம வழிபாடு செய்தோன்னா அதற்குரிய பலன் அப்படிங்கிறது ரெட்டிப்பாகவே கிடைக்கும். விளக்கேற்றின வீடு வீண் போகாது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நம்ம தினமுமே தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடு செய்யணும். நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் இறைவனுக்கு தினமுமே நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். தினசரி பார்த்தோன்னா காலையும் மாலையும் தூய மனதோடு சில நிமிடங்களாவது இறைவன் பெயரை உச்சரித்து தீபமேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். தினமுமே காலையில் எழுந்தவுடன் பார்க்க வேண்டியது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு நிறையாவே தெரியும். அதில் குறிப்பாக பார்த்தோன்னா கோபுரம் பார்க்கலாம், சிவலிங்கம் பார்க்கலாம், தெய்வ படங்கள், நல்ல நல்ல புஷ்பங்கள், இந்த மாதிரி சில நல்ல நல்ல பொருட்களை பார்த்து கண் விழிப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா அப்படி தீபம் ஏற்றும் பொழுது பெண்கள் செய்யவே கூடாத 5 தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தீபம் ஏற்றும் பொழுது வீட்டிற்கு பின் வாசல் கதவு இருந்ததுன்னா அந்த கதவை சாற்றி விட்டு தான் அதுக்கப்புறம் முன் வாசல் கதவை திறந்த பிறகுதான் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். அதே போல் தீபம் ஏற்றிவிட்டு அந்த தீபம் எரிந்து கொண்டிருக்கும் அந்த வேளையில் நம்மளுடைய கை விரலால் எண்ணெயில் உள்ள தூசியை எடுப்பது, திரிய தூண்டுவது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எரிந்து கொண்டிருக்கும் தீபத்தை குளிர வைப்பது அந்த வீட்டின் பெண்களாகத்தான் இருக்கணுமே தவிர கண்டிப்பாக ஆண்கள் அந்த வீட்டின் தீபத்தை குளிர வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பெண்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். அந்த தீபத்தில் இருக்கிற எண்ணெயை தான் எரியணுமே தவிர திரி எரியும்படி நம்ம வைக்கவே கூடாது. திரி எரிந்து கருகாமல் நம்ம பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது அமங்கலமான சொற்களை பேசுவது, சண்டையிடுவது, வீண் விவாதம் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தவரை சுப்பிரபாதம், காலை வேளையாக இருந்தால் சுப்பிரபாதம், மாலை வேளையாக இருந்ததுன்னா ஏதாவது ஒரு இறைவனின் திருநாமம் வீட்டில் ஒலிக்குமாறு நம்ம பார்த்து கொண்டாலே போதும். வீடு அப்படிங்கிறது எப்பொழுதுமே சுபிக்ஷம் நிறைந்ததாகவே இருக்கும். அதே போல் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக தீபம் ஏற்றுவது மிக மிக ஒரு தவறான விஷயம். தூங்குபவர்கள் எழுந்த பிறகு தான் தீபம் ஏற்ற வேண்டும். தூங்குபவர்களோட தலைக்கு நேராக தேங்காய் உடைப்பதையும் தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா, வீட்டில் இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நின்றுக்கிட்டே வழிபாடு செய்யணுமா அல்லது அமர்ந்தபடி வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் தீபம் ஏற்றின பிறகு இறைவனை வணங்கும் பொழுது நின்றபடி தொழுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். ஒரு ஆசனம் விரித்து அந்த ஆசனத்துக்கு மேலாக அமர்ந்தபடி இறைவனை பிரார்த்தனை செய்வது, வழிபாடு செய்வது அப்படிங்கிறது தான் மிக மிக ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக விஷயமா என்னன்னு பார்த்தோன்னா, பெண்கள் எப்போவுமே பார்த்தோன்னா நெற்றிக்கு திலகம் இல்லாமல் பூஜை செய்யக்கூடாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முடிந்தவரை நெற்றிக்கு திலகம் வைத்துக்கொண்டு தலையில் பூ வைத்துக்கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவரை இந்த மாதிரி விஷயங்களை கடைப்பிடித்து தீபம் ஏற்றுவது தான் மிக மிக சிறப்பு அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் அமர்ந்தபடி தான் நம்ம வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதுவும் பார்த்தோன்னா காலையில் வழிபாடு செய்யும் பொழுது நின்று கொண்டு நம்ம வழிபாடு செய்யும், ஜெபம் செய்கிறோம் அப்படின்னா இரவில் செய்த பாவம் நீங்கும் அப்படின்னும், மாலை நேரத்தில் உட்கார்ந்து கொண்டு செய்யும் பூஜையினால் பகலில் நம்ம செய்த பாவம் தொலைகிறது அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. காலையில் பார்த்தோன்னா முடிந்தவரை அவசர அவசரமாக எல்லாருமே கிளம்பிட்டு இருக்க அந்த சமயத்தில் நின்று கொண்டு வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. முடிந்தவரை மாலை நேரத்திலையாவது ஒரு ஆசனம் விரித்து அமர்ந்து பூஜை செய்வது அப்படிங்கிறது தான் மிக மிக ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தீபம் ஏற்றிய பிறகு அதுக்கப்புறம் நம்ம ஊதுபத்தி கற்பூரம் ஏற்றுவோம். அந்த மாதிரி ஊதுபத்தியோ கற்பூரத்தையோ ஏற்றிய விளக்கிலிருந்து கண்டிப்பாக ஏற்றவே கூடாது அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதற்கென்று தனியாக ஒரு தீப்பெட்டி வைத்து அந்த தீப்பெட்டியிலிருந்து தான் அந்த ஊதுபத்தியையோ அல்லது கற்பூரத்தை ஏற்ற வேண்டுமே தவிர ஏற்றிய தீபத்திலிருந்து அந்த ஊதுபத்தியையோ கற்பூரத்தையோ ஏற்றுவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அதே போல் காலையில் நம்ம கண் விழித்தவுடன் ஸ்ரீமத் நாராயணனையும் வணங்குவது மிக மிக சிறப்பு. அதே போல் இரவு தூங்குவதற்கு முன்பாக எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து வழிபட்ட பிறகு வணங்குவது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தினமுமே கடைப்பிடித்து இந்த பூஜை அறை ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வழிபாடு செய்வது, நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.